வணக்கம் நண்பர்களே, வாங்க நாம் இன்னைக்கு இந்த மாங்காவை யூஸ் பண்ணி, மாங்காய் மாம்பழம் ரெண்டு ஸ்டேஜில் இருக்கும், இதை யூஸ் பண்ணி உபயோகப்படுத்தி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, காரம் எல்லாமே கலந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இது மெக்சிகோவில் இருந்து வருது. இது இந்த ஊர் வால்மார்ட்டில் இதுதான் கிடைக்கும். எங்களுக்கு இதுதான் கிடைக்கும். இந்தியன் ஸ்டோரில் போனீங்கன்னா மல்கோவா கிடைக்கும். அது ஒரு 6 இது வச்சுட்டு அது 60 ரூபாய் $70ன்னு சொல்லுவாங்க. பட் இது வந்து $1.25. இதில் நாம் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சுவையாக இருக்கும். இது சும்மா கட் பண்ணி சாப்பிட்றதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் நாம் இப்போ ஊறுகாய் போடுறது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறுகாய்க்கு போடுற மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டாச்சு. வாங்க, இதுக்கு பிறகு நாம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நறுக்கி வச்ச மாங்காயில் போடுறதுக்கான காரப்பொடி, வீட்டில் அரைச்ச மிளகாய் பவுடர், இது நான் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவும் எடுத்துக்கோங்க, இல்லை குறைச்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இது வந்து கடுகும் வெந்தயமும் சேர்த்து வறுத்த பவுடர். இது நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், இதுலேயே பாதி தான் எடுத்திருக்கேன். பெருங்காய பவுடர், மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, மஞ்சப்பொடி, பெருங்காயத்தூள், கடுகு வெந்தயம் கலந்த தூள், உப்பு. இப்போ இதை நாம் அந்த நறுக்கி வச்ச மாங்காயில் சேர்த்துடலாம். கடுகு வெந்தயம், கடுகு நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்தால் வெந்தயம் அரை டீஸ்பூன் எடுத்துப்பேன். அதை நல்லா வெறும் பேனில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதை நம்ம பவுடராக ஆக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ ஊறுகாய் தாளித்தாலும் இதிலேருந்து கொஞ்சம் பவுடர் எடுத்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி தொக்கு மாதிரி எது செஞ்சாலும் இது உபயோகப்படும். இதுதான் நாம் அரைச்சி வச்ச பவுடர். அந்த கடுகும் வெந்தயம் வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதனோட பவுடர். இதை தான் நான் அந்த மாங்காய் ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணுறேன். இந்த காரத்தெல்லாம் நாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நல்லெண்ணெய் இல்லைன்னா சமையல் எண்ணெய், எந்த எண்ணெயாவது நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. அதில் கடுகு போட்டு பொரிச்ச உடனே அது அப்படியே சூடாக நாம் எடுத்து வச்சிருக்க அந்த மாங்காய் நறுக்கி வச்சிருக்க இதில் இதை அப்படியே சுட சுட விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சுட சுட இதை நல்லா வழித்து கொட்டிட்டு கலரி எடுத்துடலாம். நல்லா ஸ்பூன் வச்சு கலக்கிடலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா கலரி கொடுத்தீங்கன்னா சுவையான எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் விட்டுக்கோங்க. போதும்னா அவ்வளோதான். சுவையான மாங்காய் ஊறுகாய் ரெடி. இது ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இதில் சாதத்தை கூட கலந்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ருசியான மாங்காய் ஊறுகாய் ரெடி. இது ரொம்ப செய்கிறதும் ரொம்ப ஈஸி, சுவையும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்தியாவில் இந்த மாதிரி கொஞ்சம் சிகப்பாக இருக்கிற மாங்காயில் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிஷ்ஷு தயிர் சாதத்துக்கெல்லாம் நல்லா சாப்பிடலாம். வெறும் ஒயிட் ரைஸ்க்கு கூட போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா மாங்காய் சீசன் தான் இப்போது, அதனால் நல்லா அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.